வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். சில விஷயங்களை கேள்விப்படும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக அந்த விஷயத்தை பற்றி கேள்விப்படுறோம். அப்படி ஆச்சரியமான விஷயங்கள் அப்படின்னு சிலதெல்லாம் நான் சொல்கிறேன். அந்த கரப்பான் பூச்சி வந்து தலையே இல்லாமல் ஏழு நாள் உயிர் வாழுமா. அப்புறம் இந்த வண்ணத்து பூச்சி இருக்குல்ல, அது கால்களாலேயே தன்னுடைய ருசியை அறியுமா. இதெல்லாம் நமக்கு உடம்புல நமக்கு இருக்க சதையிலேயே கடினமான தசை எதுனா நாக்கினுடைய தசை தான் கடினமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நத்தை மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தூக்கி கொண்டே இருக்குமா. இப்படி சில விஷயங்கள்லாம் கேள்விப்படும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்த விட ஆச்சரியம் எதுன்னு இலக்கியத்தில் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. ஒருத்தன் கேட்குறான், புல்லை விட வேகமாக வளருவது எது? இந்த புல்லு தான் வேகமாக வளரும் இல்லையா, அதை விட வேகமாக வளர்றது எது அப்படின்னா அதுக்கு இன்னொருத்தன் பதில் சொல்கிறான், கவலை. ஒரு கவலை வந்துச்சுன்னா அது புல்லை விட வேகமாக வளருமா, இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு மனிதர்களுக்கு கவலைப்படுவதற்கான காரணங்களை தேடிக்கொண்டே இருப்பார்கள். கவலை வேகமாக வளரும். அடுத்தது அவன் ஒரு கேள்வி கேட்குறான், உலகத்திலேயே ஆச்சரியமான விஷயம் எது அப்படின்னோன்னா அதுக்கு அந்த இலக்கியத்தில் ஒரு பதில் சொல்லப்பட்டிருக்கு. மிக அழகான ஒரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தத்துவம் அடங்கிய உள்ளடக்கிய ஒரு பதில். எது ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? டெய்லி டெய்லி மனுஷங்க சாவறதை பார்க்குற மனுஷன் இந்த உலகம் நிலையில்லாதது, இந்த வாழ்க்கை நிலையில்லாததுன்னு தெரிஞ்சும் உயிரோடு இருக்கிற மனுஷன் இப்படி ஆட்டம் போடுறான் பத்தியா, அதுதான் ஆச்சரியமானதுன்னு அவன் பதில் சொல்கிறான். டெய்லி டெய்லி இன்னொருத்தன் சாவறதை பார்க்குறான், நம்மளும் இப்படி சாவ போகிறோன்னு அவனுக்கு தெரியும். இருந்தாலும் கூட உயிரோடு இருக்கிற மனிதர்கள் போடுகிற ஆட்டம் இருக்கே, அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. டே டெய்லி சாவறவனை பார்க்குற இந்த வாழ்க்கையும் இந்த உயிரும் நிலையில்லாதது என்று தெரிந்து கொள்கிறாய், தெரிந்து கொண்டாலும் நீ என்னவோ ஆயிரம் வருஷம் இருக்கிறது போல ஆட்டம் போடுறியே, இதுதான்டா உலகத்தில் ஆச்சரியமான விஷயம். எனவே பல ஆச்சரியங்கள் இருந்தாலும் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை நிலையானது என்று நினைத்து கொண்டிருக்கிறானே, இந்த ஆச்சரியத்தை எங்கே போய் சொல்லுவது என்று அந்த இலக்கியம் முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த வாழ்க்கையும் இந்த உயிரும் நிரந்தரமில்லை என்று நினைக்கிற பொழுது, ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார் என்று உணர்கிற பொழுது நம் உயிரின் நம் வாழ்க்கையின் உன்னதத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்கிற வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.